நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது voicepedia தமிழ்.
இந்திய ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு (SBI, HDFC, ICICI போன்றவற்றுக்கு) குறுகிய காலத்துக்கு பணம் கடன் கொடுக்கும் வட்டி விகிதமே RBI ரெப்போ விகிதம், மீள் கொள்முதல் விருப்ப விகிதம் ஆகும். RBI-யை வங்கிகளுக்கான வங்கியாளர் என்று கருதலாம். உங்களிடம் பணம் பற்றாக்குறை ஏற்படும்போது வங்கியில் கடன் வாங்குவது போல, வங்கிகளுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படும்போது RBI-யிடம் கடன் வாங்குகின்றன. இந்த கடனுக்காக அவை RBI-க்கு செலுத்தும் வட்டி விகிதமே ரெப்போ விகிதம் ஆகும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிலவரப்படி ரெப்போ விகிதம் ஐந்து புள்ளி இருபத்தைந்து சதவீதம் ஆகும். இது எவ்வாறு செயல்படுகிறது? ஒன்று. கடன் பெறுதல். ஒரு வணிக வங்கிக்கு நிதி தேவைப்படும்போது அது RBI-யை அணுகுகிறது. இரண்டு. பிணையம். வங்கி அரசு பத்திரங்களை பத்திரங்களை RBI-யிடம் பாதுகாப்பிற்காக பிணையமாக அடமானம் வைக்கிறது. மூன்று. மீள் கொள்முதல் ஒப்பந்தம். இந்த பத்திரங்களை பின்னர் ஒரு முன் தீர்மானிக்கப்பட்ட விலையில் மீண்டும் வாங்க வங்கி ஒப்புக்கொள்கிறது. விற்பனை மற்றும் மீள் கொள்முதல் விலைக்கு இடையிலான வேறுபாடு வட்டிச் செலவை குறிக்கிறது. இது ரெப்போ விகிதத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது.